அருள்வாக்கு என்னோட யாகமும் தொடங்கணும். சரியா? அன்னைக்கு முதல் யாகம். அதனால நேர காலம் முன்ன பின்ன மாறி இருக்குது. எனக்கு பௌர்ணமி தினம் உட்காந்து 1.5 மணி நேரம் தான் ஆகுது. சரியா? அதனால கால நேரம் தாமதம் பண்ணேன். சரியா? எனக்கு பௌர்ணமி தினத்துல மதியம் 12 மணிக்கெல்லாம் யாகம் பற்ற வச்சாகணும்.
சரி.
சரியா? என் குழந்தைங்கள்லாம் காத்து கிடக்கக்கூடாது.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
அதுபோல் என் கோபுரம் எப்படி இந்த வருஷம் அந்த இடத்துல உருவெடுத்து அந்த அதர்வான தேவியை அந்த இடத்துல பதி போட்டு நின்னனோ, அதுபோல் ஒவ்வொருத்தரும் என்னோட யாகத்தில் கலந்து பயன்பெறுற அத்தனை மக்களுக்கும் அந்த அதர்வன தேவியா போய் கண்டறிஞ்சு பார்த்து மந்திர தந்திரத்தை அதட்டி ஓட்டி அவங்களுடைய கஷ்டங்களை 3 பொழுது இல்லை 30 பொழுது இல்லை நிறைவேற்றி கொடுத்துருவேன்.
சரிப்பா.
சரியா?
சரிம்மா.
என்னை தேடி வந்த மக்களுக்கு யாராக இருந்தாலும் சரி அவங்க நிபர்த்தனையாக முடிச்சு கொடுத்துருவேன். அதுபோல் இந்த இடத்துல இன்னையிலிருந்து மதியம் 12 மணிக்கு பௌர்ணமி தினம் அருள்வாக்கு நடந்தே தீர்ந்தது.
சரிம்மா. சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
மிளகாய் யாகம் முடிஞ்சதும்
ம்.
கோயிலை வளம் வந்து ஊஞ்சலில் ஏறினதும் தான் நான் வாக்கெடுத்து படிப்பேன்.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
ஊஞ்சலில் ஏறினதும் வாக்கெடுத்து படிப்பேன்.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
அதுபோல் என் கருப்பை எனக்கு காவலாக அந்த இடத்துல நின்று நிலையா
ஆ. சரிம்மா.
சுற்றியும் வருஷத்தில் ஒரு நாள் எனக்குன்னு நான் கேட்ட பொருளை கொடுத்துடணும்.
சரிம்மா. சரிம்மா. ஆ. சரிம்மா.
நான் ஊரை வளம் வந்து அந்த ஊரை காப்பாற்றி என்னை நம்பின மக்களுக்கு அந்த இடத்துல 18ஆம் படி கருப்பனா
சரி. சரிம்மா.
காவலாக நிற்கிறேன் அப்படின்னா அந்த வருஷம் ஒரு நாள் மாசி மாதம் கடைசி சிவன் ராத்திரி முடிஞ்ச அப்பனும் அம்மளுக்கும் பூஜை முடிஞ்ச பின்னாடி எனக்கு உண்டான பூஜை நடக்கணும்.
சரிம்மா. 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 சரிம்மா.
மயான கொள்ளை சிவன் ராத்திரி முடிஞ்ச பின்னாடி எனக்கு உண்டான மயான கொள்ளைக்கு பூஜையானது கும்ப படையில் எனக்கு நடக்கணும்.
சரிம்மா. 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 சரிம்மா.
சரியா?
நடத்திடலாமா. நடத்திடலாமா.
அந்த பூஜை அந்த வருஷத்தில் ஒரு நாள் தான் எனக்கு அந்த காவு.
ஆ. சரிம்மா.
அந்த டைமில் காவும் எதுவும் இல்லை.
சரிம்மா. ஆ. சரிம்மா.
பூசையாக படியேறி உட்காந்து வர மக்களுக்கு காற்று கருப்புகளை அதட்டி
சரிம்மா. ஆ. சரி.
சரிம்மா.
பேய் பிசாசுகளை ஓட்டி அந்த இடத்துல 18ஆம் படி கருப்பனா
சரி. ஆ.
சரிம்மா.
விலங்க கட்டி 8 திசைக்கும் 8 காவலனா உட்காந்துருவேன்.
ஆ. சரிப்பா. சரிப்பா.
சரியா?
சரிப்பா.
என்னை யார் என் ஆலயத்துக்குள்ளே வந்து என்னை வழிபட்டு இந்த இடத்துல என் உடல் நல சரியில்லைன்னு மண்டிட்டு கேட்குறாங்களோ அதிலிருந்து நான் அதட்டி ஓட்டி அந்த இடத்துல 18ஆம் படி கருப்பனா வசந்து நின்று காத்து கொடுத்துருவேன்.
சரிப்பா. ஆ. சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
சரியா?
சரிப்பா.
அதுபோல் என் வர மக்களுக்கு
ஆ. சரிப்பா.
என்னோட பூஜையில இல்லங்காம அன்னதானத்தை கொடுத்துடணும்.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
சரியா?
சரிப்பா.
அதுக்குண்டான சத்து சம்பளத்தை நான் கூட்டியாந்து எல்லையில சேர்த்திடுவேன்.
சரிப்பா. சரிப்பா.
அதுக்குண்டானது குறைபாடு இல்லாத என் மக்கள் யாரும் பசியோட என் எல்லையில போகக்கூடாது.
சரிப்பா. சரிப்பா.
சரியா?
சரிப்பா.
அதுக்குண்டான கால நேரம் கழிச்சு என் மக்களுக்கு பௌர்ணமி தினம் என் வாக்கு முடிகிற வரைக்கும் அன்னதானம் தொடர்ந்து நடக்கணும்.
சரிப்பா. சரி.
சரியா?
சரிம்மா.